தமிழின் நம்பர் ஒன் டிஜிட்டல் ஊடகமான ஆதன் தமிழில் பணியாற்ற விருப்பமா? அரசியல் நெறியாளர், visual editor, digital marketing, sales manager, மக்கள் தொடர்பு அதிகாரி போன்ற வேலை வாய்ப்புகள் உங்களை தேடி. உங்கள் விவரங்களை S S at Aadhan dot in என்ற மின்னஞ்சலுக்கு அனுப்பவும்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் ஸ்ரீ விக்னேஸ்வரி ஸ்ரீனிவாசன். பொதுவா சித்தரின் போக்கு அப்படின்ற மாதிரி நம்ம நிறைய சித்தர்களோட ஜீவ சமாதிகளுக்கு சென்று அவர்களோட அருளாசி வந்து பெற்றுட்டு இருக்கோம். அதே வகையில இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சென்னையில கிண்டியில இருக்கக்கூடிய மகான் ஸ்ரீ சாங்கு சித்தர் சிவலிங்க நாயனாரோட ஜீவ சமாதிக்கு தான் வந்திருக்கோங்க. அவர் வந்து என்னென்ன மாதிரியான அற்புதங்கள் செஞ்சிருக்கிறாரு, அவரை பத்தின மகிமைகள் என்ன, அவரை எப்படி வழிபடணும், என்னென்ன நாட்கள்ல வழிபடணும், என்னென்ன மாதிரியான நன்மைகள் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோல பாத்து தெரிஞ்சுக்க போறீங்க. வாங்க. பதினெட்டாம் நூற்றாண்டுல ஆங்கிலேயர்களோட ஆட்சி ஆரம்பிச்ச காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அப்போ சென்னையில ஒரு சிவாலயத்துல ஒருத்தர் வந்து பணிபுரிஞ்சிட்டு இருக்கிறாரு. அவர் வந்து மிகுந்த சிவபக்தரா இருக்கிறாரு. அவருக்கு ஒரு ஆண் குழந்தை பிறகு அந்த குழந்தைக்கு அரங்கையர் அப்படின்னு பேர் வைக்கிறாங்க. அவரை மாதிரியே அவரோட குழந்தையும் சிவன் மேல அவ்வளவு ஒரு ஈடுபாடு, ஆன்மீகத்துல ரொம்ப பெரிய வந்து ஒரு நாட்டம் அப்படின்ற மாதிரி இருந்துட்டு இருக்காங்க. இது போக வேதங்களையும் வந்து ரொம்ப ஆர்வமா இருந்து வேதங்கள் எல்லாமே வந்து ரொம்ப ஈடுபாடோட கத்துக்கிட்டதுனால அவருக்கு வந்து தத்துவ சாஸ்திரி அப்படின்ற ஒரு சிறப்பு பெயரே வந்து கிடைச்சது அப்படின்னு சொல்லலாம். இவரு வளர்றாரு. வளர வளர அவருக்கு வந்து ஆன்மீகத்தின் மேலையும் சிவபெருமான் மேலையும் அவ்வளவு ஒரு பக்தி வந்து பெருகிட்டே போகுது. இவர் கடவுள் மேல நாட்டம் கொண்டவரா ஒரு பக்கம் இருக்கிறாரு. அதே நேரத்துல மக்கள் எல்லாரும் கடவுள் முன்னாடி சமம் அப்படின்னு நினைக்கக்கூடியவராகவும் இருக்கிறாரு. ஜாதி மத வேறுபாடு இல்லாம எல்லார்கிட்டையும் சகஜமா பழகக்கூடிய ஒரு ஆளாவும் இருக்கிறாரு. இவர் தன்னோட திருமண வயதை அடைந்ததுக்கு அப்புறமா குள்ளமால் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெண்ணை திருமணம் செய்யறாரு. அதுக்கப்புறம் பிருங்கமலைக்கு இடம் பெயர்ந்து வந்துடுறாங்க. இதுதான் இப்போ கிண்டி பக்கத்துல இருக்கக்கூடிய சென்ட் தாமஸ் மவுண்ட். இவங்களுக்கு கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு ஆண் குழந்தை வந்து பிறக்குது. அவருக்கு சிவலிங்கம் அப்படின்னு பெயர் வைக்கிறாரு. இவர் தான் பின்னால சாங்கு சித்த சிவலிங்க நாயனார் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. இப்போ நம்ம சாங்கு சித்த சிவலிங்க நாயனாரோட ஜீவ சமாதியில தான் இருக்கிறோம். இவருக்கும் தன்னோட தந்தை மாதிரியே வேதங்கள்லையும் ஆன்மீகத்திலையும் அவ்வளவு நாட்டம் இருந்தது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம கல்வியிலையும் வந்து இவர் ரொம்பவே ஈடுபாடோட இருந்தாரு. இவர் தன்னோட பதினோரு வயதுல இருந்து பதிமூன்று வயதுக்குள்ள பதினெட்டு சித்தர்கள் எழுதிய ஞான பாடல்கள் எல்லாவற்றையும் கற்று தேர்ந்தார். பதினாறு வயதுக்குள்ள மனு சாஸ்திரம் முழுவதையும் கற்று தேர்ந்தார். இருபது வயதுக்குள்ள எல்லா ஞான வேதங்கள் சாஸ்திரங்கள் எல்லாவற்றையும் கற்று தேர்ந்தார். அது மட்டும் இல்லைங்க, இவரோட சொற்பொழிவு மக்கள் அனைவருக்குமே ரொம்பவும் பிடிச்சதா இருந்தது. என்னதான் இவரு பல வகையான நூல்களை படிச்சு பல்வேறு ஆன்மீக சிந்தனைகள் வேதங்கள் எல்லாமே கற்று தேர்ந்தவரா இருந்தாலும் இவருக்கு ஞானத்தின் மேல ஒரு ஆர்வம் இருந்துட்டே இருந்தது. ஞானத்தை வந்து நம்ம பெருக்கணும், அதுக்காக தனக்கு ஒரு குரு வேணும் அப்படிங்கறதுல இவர் ரொம்பவே வந்து ஈடுபாடோட இருந்தாரு. அதனால தனக்கான குருவை வந்து தேட ஆரம்பிச்சாரு. பல தேடல்களுக்கு மத்தியில இவருக்கு ஒரு புத்தகம் கிடைக்கு. அது என்ன புத்தகம் அப்படின்னா ஒளிவில் ஒடுக்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய சீர்காழி கண்ணுடைய வள்ளலார் எழுதிய புத்தகம் தான். அந்த புத்தகத்துல உள்ள நிறைய கருத்துக்கள் வந்து இவரை ஈர்க்குது. அதனால இவரையே வந்து தன்னுடைய குருவா நினைச்சு அவர்கிட்ட போய் சீடரா சேர்ந்தாரு. சிவலிங்கம்க்கு தன்னோட இருபது வயதுல திருமணம் நடக்குது. அதுக்கப்புறமா ஆங்கிலேய கம்பெனில இயக்குனரா பணிபுரியக்கூடிய கிளமண்ட் அப்படின்றவர்கிட்ட உதவியாளரா இவர் வந்து பணிக்கு சேர்றாரு. என்னதான் ஒரு ஆங்கிலேய கம்பெனில இவர் வேலை பாக்குறாரு, இருந்தாலும் இவருக்கு தன்னுடைய ஆன்மீக பயணத்தின் மேல ஒரு பற்று வந்து எப்பவுமே இருந்துட்டே இருந்தது அப்படின்னு தான் சொல்லலாம். தன்னோட வேலை நேரம் போக கிடைக்கக்கூடிய ஓய்வு நேரம் எல்லாத்துலயும் ஏதாவது ஒரு அறையில தனியா போய் அமர்ந்து தியானம் பண்றது அப்படின்ற மாதிரி ஆன்மீக செயல்கள்ல ஈடுபட்டுட்டே இருந்தாரு. தொடர்ந்து இந்த மாதிரி தியானத்துல ஈடுபடுறது மூலமாகவும் ஆன்மீக செயல்பாடுகள் மூலமாகவும் எதிர்காலத்தை முன்கூட்டியே கணிக்கக்கூடிய ஒரு சக்தி வந்து அவருக்கு கிடைச்சது அப்படின்னு சொல்லலாம். இந்த சக்தியின் மூலமா கிளமெண்ட்டை பல முறை இவர் காப்பாத்தி இருக்கிறாரு அப்படின்னு கூட சொல்லலாம். இதுக்கு ஒரு உதாரணமா கிளமெண்ட்டுக்கு வந்து ஏதோ ஆக போற மாதிரி இவருக்கு இரவு ஒரு கனவு வருது. அந்த கனவை கிளமெண்ட் கிட்ட சொல்லி நீங்க வந்து உங்களோட அறையில தூங்க வேண்டாம் அப்படின்னு இவர் எச்சரிக்கிறாரு. ஆனா கிளமெண்ட் அதை பொருட்படுத்தவே இல்லை. அவர் எப்பவும் போல சாப்பிட்டு முடிச்சு அவரோட ரூம்ல போய் தூங்கணும் அப்படின்னு போறாரு. அந்த நேரம் இவருக்கு இது மனசுல வந்து உறுத்திட்டே இருக்கு. இவருக்கு ஏதோ ஆகிருமே ஆகிருமேன்னு சொல்லி இவர் யோசிச்சுட்டே இருக்கிறாரு. அதனால அவரோட உதவியாளர்கள் எல்லாரையும் அழைச்சு அவருக்கே தெரியாம அவரை வேற அறைக்கு வந்து மாற்றிடுறாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு சத்தம் கேக்கு. அதுக்கப்புறமா கிளமெண்ட் முழிச்சு பார்க்கும் போதுதான் தெரியுது அவர் வந்து வேற அறைக்கு மாற்றப்பட்டிருக்கிறாரு அப்படின்னு. தன்னோட அறைக்கு போய் பார்த்தா அந்த அறையோட மேற்கூரை இடிஞ்சு கீழே வந்து விழுந்திருக்கு. அப்போதான் அவருக்கு சிவலிங்கம் சொன்னது ஞாபகத்துக்கு வருது. சிவலிங்கத்தோட அருமையை அவருக்கு புரிஞ்சுது அப்படின்னு சொல்லலாம். ஒரு தடவை கிளமெண்ட் அடையாளம் தெரியாத நோயால தாக்கப்படுறாரு. அது என்ன நோய் அப்படிங்கிறத மருத்துவர்களாலேயே கண்டுபிடிக்க முடியல. அதனால அவரை காப்பாத்த முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. அப்போ அவர் கூட உள்ள நிறைய பேரு சிவலிங்கம் நினைச்சா இவரை காப்பாத்த முடியும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. சிவலிங்கம் திருநீரை தண்ணீர்ல கலந்து கிளமெண்ட்டுக்கு கொடுக்குறாரு. அதை குடிச்ச கிளமெண்ட்டுக்கு மறுநாளே உடல்நிலை சரியாயிருது. இதை பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. கிளமெண்ட்டுக்கும் ரொம்ப சந்தோஷமா இருந்தது. சிவலிங்கத்தை ரொம்பவே வந்து பாராட்டுறாரு. சிவலிங்கத்தோட பல அற்புதமான செயல்களை பார்த்து ஆச்சரியப்பட்ட கிளமெண்ட் அவருக்காக தியானம் பண்றதுக்குன்னு தனி அறையவே ஒதுக்குனாரு. அது மட்டும் இல்லைங்க, இருபத்தி ரெண்டு ஏக்கர் இடத்தை அவருக்காக பரிசளித்தார். ஒரு முறை கிளமெண்ட் வந்து தன்னோட வேலை முடிந்து நடந்து போயிட்டு இருக்கிறாரு. அப்போ தரையில இருந்து எந்த ஒரு பிடித்தரமும் இல்லாம இரண்டரை அடி உயரத்துல சிவலிங்க நாயனார் உட்கார்ந்து தவம் பண்ணிட்டு இருக்கிறத ஆச்சரியமா பாக்குறாரு. அது மட்டும் இல்ல, கிளமெண்ட்டுக்கும் அவரோட குடும்பத்தாருக்கும் சிவலிங்க நாயனார் மேல அன்பும் அக்கறையும் அவ்வளவு ஒரு ஈடுபாடும் இருந்தது. இதனால தங்களோட குடும்ப புகைப்படத்துல அவரும் இடம்பெறணும் அப்படின்னு ஆசைப்பட்டு அவர்கிட்ட கேட்கவே எல்லாரும் சேர்ந்து ஒரு குடும்ப புகைப்படம் வந்து எடுத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா கொஞ்ச நாள் கழிச்சு கிளமெண்ட் இந்தியாவில இருந்து வெளியேறாரு. வெளியேறும் போது உங்களுடைய இறப்பை வந்து நான் எப்படி தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. அதுக்கு சிவலிங்க நாயனார், இந்த குடும்ப புகைப்படத்தை உங்களோட வீட்டு அறையில நீங்க வந்து மாட்டி வைங்க, அது என்னைக்கு கீழே விழுந்து உடையுதோ அன்னைக்குதான் நான் ஜீவ சமாதி அடைவேன் அப்படிங்கிறத அவருக்கு சொல்லி அனுப்புறாரு. அதே மாதிரி ஒரு நாள் அந்த புகைப்படம் கீழே விழுந்து உடையுது. சிவலிங்க நாயனார் ஜீவ சமாதி அடைந்தார் அப்படின்ற செய்தியும் கிளமெண்ட்ட போய் சென்றடையுது. என்னதான் வெளி உலகத்துக்கு பாக்குறதுக்கு இவர் ஒரு குடும்ப வாழ்க்கையில ஈடுபட்டவரா தெரிஞ்சாலும் இவர் தன்னோட மனத அளவுல ஒரு பிரம்ம நிலையிலே தான் எப்பவுமே இருந்தாரு. கிளமெண்ட் இவருக்கு கொடுத்த இருபத்தி ரெண்டு ஏக்கர் நிலத்துல ஆயிரத்தி இருநூறு சதுர அடியில தான் இப்போ சாங்கு சித்த சிவலிங்க நாயனாரோட ஜீவ சமாதி அமைஞ்சிருக்கு.
இப்போ ஒரு நாள் பௌர்ணமி அன்னைக்கு இங்க வந்து உட்கார்றேன், என்னையே அறியாம என்னுடைய கண்ணுல இருந்து தண்ணியா வருது. எந்த எண்ணங்களும் இல்லை. சுமார் ஒரு மணி நேரம் என்னை மறந்து நான் உட்காந்துட்டு இருக்கேன். அப்போ அவர்கிட்ட நான் கேள்வி கேட்கிறேன், எங்கேயும் போயுமே நம்மளுக்கு வந்து ஒரு தெளிவு கிடைக்கல, எல்லாம் தெரிஞ்சுமே ஒரு விஷயத்தை அடைய முடியல, என்ன பண்றது இது தாத்தா அப்படின்னு சொல்லிட்டே இருக்கும்போது எனக்கு ஒரு உணர்வு வருது உள்ளுக்குள்ள மனசுக்குள்ள, எல்லாம் சரியாயிடும், இதுல இருந்து ஒவ்வொரு காலங்களும் நீங்க முன்னேறுவீங்க அப்படின்னும் போது இவரை வந்து ஒரு சித்தரா பார்க்காம தாத்தா அப்படின்ற ஒரு உணர்வுல பார்க்கறோம். அப்போ ஒவ்வொரு படிநிலைகளும் நம்ம மேல வர வர நம்ம படிக்க வேண்டிய படிப்புகள்லாம் நம்மளுக்கு புரியாத விஷயங்கள்லாம் புரிய வருது. உதாரணத்துக்கு போகருடைய வர்மசூத்திரம்ன்ற ஒரு புத்தகம் வந்து என்கிட்ட பன்னெண்டு பதிமூணு வருஷமா இருக்கு. அதுல இருக்கக்கூடிய செய்யுள் நடைகள்லாம் வந்து படிச்சா ஒன்றும் புரியாது. அப்ப இப்போ ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி எடுத்து படிக்கிறோம், அவ்வளவு தெள்ள தெளிவா புரியுது. ஸோ இதை எப்படி நம்ம வந்து இங்க உணரணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு தடையும் நீங்க வர வர உங்க அறிவும் ஞானமும் வந்து தெளிவடைஞ்சுக்கிட்டே இருக்கும். இங்க அவர் சொல்ற உபதேசமே என்னன்னு கேட்டீங்கன்னா, உனக்குள்ள இருக்கிற உத்தமனை பார்க்கணும் அப்படின்னு சொல்றாரு. இங்கே செய்யற வழிபாடு சிறப்புன்றது வந்து பௌர்ணமி பூஜை. அங்க வந்து தமிழ் முறை பிரகாரம் யாகம் பண்ணி வரவங்களுக்கு வந்து அந்த அபிஸ்வாகம்ன்ற ஒரு ஒன்று கொடுப்போம். அதாவது நவகிரகங்களுடைய தோஷங்கள் போகிறதுக்காக நவதானியத்தை ஒரு சிகப்பு உருண்டையில கட்டி நெய்யில துவைச்சு கொடுப்போம். இது வந்து ஒவ்வொரு பௌர்ணமியும் ரொம்ப விசேஷமா நடக்கும். பௌர்ணமி அன்னைக்கு அன்னதானமும் நடக்கும். அமாவாசை அன்னைக்கு விசேஷ பூஜைன்னு சொல்லக்கூடிய இந்த பித்ருக்கள் இறந்தவங்க எல்லாம் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுக்குலாம் வந்து என்ன பண்ணலாம், இங்க வந்து தாத்தா கிட்ட வேண்டிக்கலாம், இந்த மாதிரி இந்தவா இறந்துட்டாங்க, அவங்க ஆன்மா சாந்தி அடையணும், நீங்க தான் அவங்களுக்கு நல்ல நிலையை கொடுக்கணும் அப்படின்னு வேண்டிக்கலாம். தாத்தாவுடைய சிறப்பு வந்து மூல நட்சத்திரம். அவர் வந்து சமாதியானது வந்து மூல நட்சத்திரம். அவரு அந்த மூல நட்சத்திரத்தை சார்ந்ததுனால மூல நட்சத்திரம் உள்ளவங்க இங்க வந்து வழிபாடு செஞ்சா ரொம்ப நல்லது. அந்த மூல நட்சத்திரத்தன்னைக்கும் விசேஷமான அபிஷேகம், பூஜை, ஆராதனை எல்லாம் நடந்து அன்னதானம் கொடுப்பாங்க. பிரதோஷம் பிரதோஷம் இந்த நித்திய பூஜை எப்பவுமே நடந்துட்டு இருக்கும். இந்த நாலு பூஜைகள் வந்து வழக்கமா எப்பவுமே நடக்கும், அதுல எந்த மாற்றமும் இருக்காது. மத்தபடி இந்த அர்ச்சனை பண்றது, பூஜை பண்றது, இந்த விளக்கு அதெல்லாம் வந்து கிடையாது இங்க.
மகான் சாங்கு சித்தர் சிவலிங்க நாயனாரோட ஜீவசமாதிக்கு வந்து இன்னைக்கு அவரை பத்தின நிறைய விஷயங்கள் வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி இன்னொரு நிகழ்ச்சியில உங்களை வந்து சந்திக்கிறேன். சித்தர் போக்கில் எங்களோட இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.